RITA RECIPES சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம வந்துட்டு சீயக்காய் பவுடரும் நலங்கு மாவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம், நம்மளோட ஓன் ப்ராடக்ட்டு.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி, ரொட்டி, நான், அப்புறம் வந்து ஃப்ரைட் ரைஸ், இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு சூப்பரான கிரேவி பன்னீர் பட்டர் மசாலா தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சுட்டு அதை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கூடவே வந்துட்டு ஒரு கால் பீஸ் வந்துட்டு பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் வந்துட்டு நல்லா உருகட்டும். ஃபஸ்ட்டு மெல்ட் ஆன உடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல, எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டரும் எண்ணெயும் நல்லா உருகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அந்த வெங்காயத்தை நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகணும், தீஞ்சிடக்கூடாது, கோல்டன் ப்ரௌன் ஆகணும். ஸோ ஒரு தட்டு போட்டு மூடி அது வேகட்டும். இப்போ நான் நெக்ஸ்ட்டு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆறுலேருந்து ஏழு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு அந்த வெங்காயத்தோடையே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ முந்திரி பருப்பும் வெங்காயமும் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கணும். இப்போ இந்த டைமில் வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து நறுக்கி வச்சுட்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீட்டு வாக்கிலேயே கட் பண்ணிக்கோங்க நல்லா, அப்போ தான் சீக்கிரம் ஸ்மாஷ் ஆகி வரும். ஸோ இதையும் நல்லா வந்துட்டு அந்த தக்காளிலாம் நல்லா கூழாகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுருங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. தக்காளி ஓரளவுக்கு வெந்துருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்மாஷ் ஆகணும். அதுக்கு நான் அப்படியே கையிலேயே நல்லா அதை ஸ்மாஷ் பண்ணி விட்டுக்கிறேன் வதக்கி. ஸோ இப்போ இந்த டைமில் இதை பாருங்கள், இந்த மாதிரி ஸ்மாஷ் ஆகணும், நல்லா கூழாகணும். ஸோ அப்போ இதை எடுத்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். தட்டில் எடுத்து வச்சிட்ட பிறகு நல்லா ஆறட்டும். சூடோடு மிக்சியில் போடக்கூடாது. ஸோ நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம். அதனால் நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இந்த வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்துட்டு முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து பேஸ்ட்டு கணக்காக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணியே ஊற்ற வேண்டாம், நீங்கள் அப்படியே டைரெக்டாக அரைக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வெங்காயம் தக்காளியோடு நம்ம மசாலாஸும் சேர்த்து ஆட் பண்ணிடலாம். ஸோ இப்போ மிக்சி ஜாரில் வெங்காயம் தக்காளி அந்த முந்திரியை ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் வந்துட்டு காஷ்மீரி மிளகாய் தூள் இருக்கு இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்துட்டு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்துட்டு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சில்லி பவுடர், வெறும் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம் காரத்துக்காக. காஷ்மீரி சில்லி பவுடர் நம்ம ஆட் பண்ணது வந்துட்டு கலருக்காக, சரிங்களா? இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கலர் இருக்கும், டார்க் ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு திருப்பி கடாயை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இப்போ வந்து திருப்பி ஒரு கால் பட்டர், சின்ன பீஸ் பட்டர் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஏலக்காய், ரெண்டு பட்டை, ஒரு ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சின்னது எடுத்து அந்த பட்டர்லேயே ஆட் பண்ணிக்கோங்க. கூட வந்துட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பட்டரும் எண்ணெயும் ஒன்றா சேரும்போது செம்ம டேஸ்ட் இருக்குங்க பன்னீர் பட்டர் மசாலா. அதுக்காக தான் நம்ம வெண்ணெயும் கூட சேர்ந்து எண்ணெயும் சேர்த்து ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த மொத்த பேஸ்ட்டையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. நான் அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் பேஸ்ட் இருக்குது, அது கூடயே சேர்ந்து ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அந்த மிக்சி ஜாரெல்லாம் ஃபுல்லாக வந்து அந்த பேஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து அந்த தண்ணியோடு சேர்த்து நம்ம கடாயில் ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க, அப்போ அந்த டேஸ்ட் இருக்காது. அதே மாதிரி தண்ணியாக போயிடும் பன்னீர் பட்டர் மசாலா. அதனால் ஒரே ஒரு கிளாஸில் ஊற்றுனா போதும். உங்களுக்கு கொஞ்சம் தேவை, கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டு ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் வந்துட்டு நான் ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் தான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பன்னீர் பட்டர் மசாலா வந்துட்டு க்ரீமியாக இருக்கும்போது நல்ல டேஸ்ட் இருக்கும். அதனால தான் நம்ம வந்துட்டு க்ரீம் ஆட் பண்ணுறோம். சும்மா ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணால் போதும், நல்ல ஒரு க்ரீமியாக இருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி க்ரீமியாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு ஹோம்மேட் பன்னீர் தான் சே சேர்க்குறேன். ஏற்கனவே வந்துட்டு வீடியோ போட்டிருக்கேன் ஹோம்மேட் பன்னீர். அதோட லிங்க்கை வந்துட்டு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், நீங்கள் பாருங்கள். எனக்கு வந்துட்டு இந்த ஹோம்மேட் பன்னீர் அரை லிட்டர் பாலில் வந்துட்டு ஒரு ஏழுலேருந்து எட்டு பீஸ் வந்துச்சு. உங்களுக்கு நீங்கள் இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பீஸ் கிட்டத்தட்ட வரும். இப்போ வந்துட்டு குழம்புல அந்த பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ்லேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா அது வந்துட்டு கொதிக்கட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா குழம்பு தீஞ்சிரும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பன்னீரெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா பன்னீர் உடஞ்சிரும். அதனால் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்துட்டு நல்லா அது பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் விட்டுட்டேன். இப்போ நடுவில் வந்துட்டு நான் கஸ்தூரி மேத்தி, வெந்தயக்கீரை இருக்கு இல்லைங்களா, அதை கொஞ்சமாக எடுத்து லைட்டாக பொடி பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். வெந்தயக்கீரை வந்து சாதாரணமாகவே டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும் பன்னீர் மட்டர் மசாலுக்கு.
ஸோ அவ்வளோதான், பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்துட்டு வேறு பவுலில் சர்வ் பண்ணிவிட்டு சப்பாத்தி, ரொட்டி, நான் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். க்ரீமியான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா RITA RECIPES சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க.